கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, அன்பின் ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் அன்போடு வாழ்த்துகிறேன். எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளே, இந்த அதிகாலை ஜெப வேளையிலே உங்களை சந்திப்பதிலே மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். பாருங்கள், இந்த அதிகாலை ஜெபம் உங்கள் வாழ்க்கை மாற்றத்திற்கான அற்புதமான திறவுகோல் என்பதை மறந்து விடாதீர்கள். ஐயா, உங்களை பற்றி நீங்களே எதிர்பார்த்திராத கர்த்தருடைய மகிமையான திட்டம் என்ன என்பதை குறித்து இன்று அலசி ஆராய்ந்து தியானித்து விட்டு நாம் ஜெபிக்க போகிறோம். நன்றாக கவனியுங்கள், உங்களையும் உங்கள் பிள்ளைகளையும் குறித்து. ஐயா, உங்களுக்கும் உங்கள் பிள்ளைகளுக்கும் உங்கள் வாழ்க்கைக்கும் கர்த்தர் செய்ய நினைக்கிற காரியங்கள், கர்த்தர் செய்ய போகிற காரியங்கள் எப்படி இருக்கும் என்று கேட்டீர்களே ஆனால் நிச்சயமாக வேதத்தில் இருந்து சொல்ல முடியும். அது நிச்சயமாக கர்த்தரே சொல்லுகிறார், நான் உன்னோடே கூட இருந்து செய்யும் காரியம் பயங்கரமாயிருக்கும். என் அன்பு தேவ பிள்ளைகளே, கர்த்தர் உங்களோடே இருந்து கூட இருந்து செய்ய போகிற உங்களுக்காகவும் உங்கள் பிள்ளைகளுக்காகவும், நீங்கள் என்ன சூழ்நிலையில் இருந்தாலும் சரி, என்ன விதமான சிக்கல்கள் சிரமங்களிலே இருந்தாலும் சரி, உங்களோடே இருந்து கர்த்தர் உங்களுக்கு செய்ய போகிற காரியங்கள் பயங்கரமாயிருக்கும் என்பதிலே எந்த மாற்றமும் இல்லை. கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ, நீங்கள் என்ன நிலைமையில் காத்திருக்கிறீர்களோ, ஐயா, நீங்கள் எத்தனை இடர்பாடுகள், சிக்கல்கள், கடன்கள், கஷ்டங்களிலே காத்திருக்கிறீர்களோ, அதுவெல்லாம் ஒன்றும் காரணமல்ல. நீங்கள் கர்த்தருக்காய் காத்திருக்கிறவர்களாய் இருக்கிறபடியினாலே நீங்கள் ஒரு நாளிலே புது பலன் அடைவீர்கள். புது பலன் அடைந்து கழுகுகளைப் போல இறக்கைகளை அடித்து உங்களை சுற்றிலும் இருக்கிற ஜனங்கள், ஜாதி கூட்டங்களுக்கு முன்பாக அவர்கள் மத்தியிலே இருந்து புது பலன் அடைந்து உயர உயர எழும்புவீர்கள். கழுகுகளைப் போல இறக்கைகளை அடித்து உயரே உயரே பறப்பீர்கள் என்பதிலே எந்த சந்தேகமும் இல்லை. என் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த இயேசு, நீங்கள் ஆராதிக்கிற இந்த தேவன் நிச்சயமாகவே உங்களையும் உங்கள் பிள்ளைகளையும் நீங்கள் இப்பொழுது இருக்கிற நிலைமையை காட்டிலும் 1000 மடங்காய், அது என்னையா 1000 மடங்காய் எங்களை ஆசீர்வதிக்க முடியுமா என்று எவரும் கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. என் அன்பு சகோதர சகோதரிகளே, உங்களில் இந்த ஜெபத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற அநேகரை நிச்சயமாய் நீங்கள் ஒரு நாளிலே வாழ்ந்த வாழ்க்கையை, இருந்த நிலைமையை யோசித்து பார்த்தீர்களே ஆனால் நிச்சயமாக நம்மை 100 மடங்காய் 1000 மடங்காய் இந்த கர்த்தர் ஆசீர்வதித்திருக்கிறார். ஆதலினால் இன்னும் இன்னும் என் அன்பு சகோதர சகோதரிகளே, நீங்கள் இப்பொழுது இருக்கிறதை காட்டிலும், இப்பொழுது இருக்கிற நிலைமையை காட்டிலும் 1000 மடங்காய் ஆசீர்வதிக்கப்படுவீர்கள் என்பதிலே எந்த மாற்றமும் இல்லை. ஐயா, கர்த்தர் உங்களோடு இருந்து உங்களுக்காகவும் உங்கள் பிள்ளைகளுக்காகவும் உங்கள் ஊழியத்திலும் உங்கள் கையின் பிரயாசங்களிலும் செய்ய போகிற காரியங்கள் நிச்சயமாய் காண்போர், கேட்போர், அறிந்து கொள்வோர், சாட்சியாக அதை கேட்க போகிறவர்கள் எல்லோருக்கும் அது பயங்கரமாயிருக்கும்.
ஆச்சரியமும் அதிசயமுமாய் இருக்கும் என்பதிலே எந்த மாற்றமும் இல்லை. ஆதலினால் தான் ஏசாயா 55:8 இப்படியாக கர்த்தர் சொல்லுகிறார், என் நினைவுகள் உங்கள் நினைவுகள் அல்ல. என் நினைவுகள் ஐயா உங்களை பற்றியும் உங்கள் பிள்ளைகளை பற்றியும் உங்கள் வாழ்க்கை ஊழியத்தை பற்றியும் அல்லது உங்கள் கையின் பிரயாசங்கள் உங்கள் தொழில்களை பற்றியும் நீங்கள் நினைக்கிற நினைவுகள் அல்ல என் நினைவுகள். உங்கள் வழிகளும் என் வழிகளும் ஓ எத்தனை ஆச்சரியமானவை. பூமியை பார்க்கிலும் வானங்கள் எப்படி உயர்ந்திருக்கிறதோ அப்படியே உங்கள் வழிகளை பார்க்கிலும் என் வழிகளும் உங்கள் நினைவுகளை பார்க்கிலும் என் நினைவுகளும் உயர்ந்திருக்கிறது. ஓ மைட்டி காட், உங்களை குறித்து சொல்ல வேண்டுமானால் நீங்கள் என்ன நிலைமையில் இருந்தாலும் சரி, என் அன்பு சகோதர சகோதரிகளே, உங்கள் பிள்ளைகளை குறித்து சொல்ல வேண்டுமானால் நிச்சயமாய் நீங்களும் உங்கள் பிள்ளைகளும் ஐயா நாமும் நம்முடைய பிள்ளைகளும் நினைப்பதை காட்டிலும் கர்த்தர் நிச்சயமாய் மிகவும் உயர்வும் உன்னதமுமான நினைவை கொண்டிருக்கிறார் என்பதை மறந்து விடாதிருங்கள். பாருங்கள், இப்படியாக சொல்லப்பட்டிருக்கிறது வேதத்திலே, பூமியை பார்க்கிலும் வானங்கள் எப்படி உயர்ந்திருக்கிறதோ. ஐயா, பூமிக்கும் வானத்திற்கும் எவ்வளவு வித்தியாசம் பாருங்கள், எப்படி உயர்வு பாருங்கள். ஓ, அப்படியே நிச்சயமாய் நீங்கள் நினைக்கிறதை காட்டிலும் உங்கள் கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்துவார். நீங்கள் நிச்சயமாய் சோர்ந்து போவதில்லை. பாருங்கள், கர்த்தருடைய வார்த்தை சொல்லி இருக்கிறபடியே ஐயா நாம் அனுதினமும் அதிகாலை ஜெபவேளையிலும் இரவு ஜெபவேளைகளிலும் தியானித்துக் கொண்டிருக்கிறபடியே அவருடைய வார்த்தையை உறுதியாய் நம்புங்கள். அவைகள் ஒரு நாளும் வெறுமனே திரும்புவதில்லை. அவர்கள் வார்த்தைகள் ஒரு நாளும் பொய்யாய் போவதில்லை. அவைகள் நிச்சயமாய் நிறைவேறும். அவைகள் நிறைவேறாமல் போவதில்லை. உங்களுக்கும் உங்கள் பிள்ளைகளுக்கும் கர்த்தர் வைத்து வைத்திருக்கிறதை இந்த பூமியிலே ஒருவனும் கண்டதும் இல்லை, செவியால் உணர்ந்ததும் இல்லை, காதால் கேட்டதும் இல்லை. கர்த்தரோ உங்களுக்காக மகிமையான அற்புதமான அதிசயமான காரியங்களை வைத்து வைத்திருக்கிறார் என்று வேதத்திலே வாசிக்கிறோமே. பாருங்கள், இப்படியாக வேதத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது, மாரியும் உறைந்த மழையும் வானத்தில் இருந்து இறங்கி அவ்விடத்திற்கு திரும்பாமல் பூமியை நனைத்து அதில் முளை கிளப்பி விளையும்படி செய்து விதைக்கிறவனுக்கு விதையையும் புசிக்கிறவனுக்கு ஆகாரத்தையும் கொடுக்கிறது எப்படியோ. மைட்டி காட், நல்லா கவனிங்க, அவர் உங்களுக்கும் எனக்கும் சொன்ன நல்ல வார்த்தைகள். ஐயா, நம்முடைய வேதத்திலே உங்களுக்கும் உங்கள் பிள்ளைகளுக்குமாக உங்கள் எதிர்கால வாழ்க்கைக்குமாக கர்த்தர் எழுதி, கர்த்தரே கைப்பட எழுதி தந்திருக்கிற அற்புதமான வாக்குத்தத்தங்களும் தீர்க்க தரிசனங்களும் எப்படி நிறைவேறும் என்பதை குறித்து கர்த்தரே சொல்லுகிறார். மாரியும் உறைந்த மழையும் வானத்தில் இருந்து இறங்கி மறுபடியும் அது வானத்திற்கு திரும்புவதில்லை. அது பூமியை நனைத்து அதிலே முளை கிளம்பி விளையும்படி செய்து ஆகாரங்களை, அநேகமான தானியங்களை விளையும்படி செய்து விதைக்கிறவனுக்கு விதையையும் புசிக்கிறதற்கு ஆகாரத்தையும் கொடுக்கிறது எப்படியோ அப்படியே என் வாயிலிருந்து புறப்படும் வசனமும் இருக்கும்.
என் வாயிலிருந்து ஐயா அன்பு தேவ பிள்ளைகளே, கர்த்தர் தம்முடைய வாயினால் சொன்ன நல்ல வார்த்தைகள் எல்லாம், அவருடைய வாயிலிருந்து புறப்பட்ட உங்களுக்காக சொல்லப்பட்ட நல்ல வார்த்தைகள் எல்லாம் நிச்சயமாய் அப்படியே அது வெறுமையாய் அவரிடத்திற்கு திரும்பாமல் அவர் அனுப்பின காரியம் வாய்க்கும்படி செய்யும் என்று கர்த்தரே சொல்லுகிறார். அருமையான தேவ பிள்ளைகளே, கர்த்தருடைய வார்த்தையை அனுதினமும் தியானித்து ஜெபிக்கிற நீங்கள் நிச்சயமாய் விசுவாசிக்க வேண்டும். என் வாழ்க்கையிலே கர்த்தர் சொல்லுகிற இந்த காரியங்கள் எல்லாம் ஐயா என்னோடும் என் வாழ்க்கையிலே என் பிள்ளைகளோடும் இது நிச்சயமாக பேசின தீர்க்க தரிசன வார்த்தைகளைப் போல் இருக்கிறது. கர்த்தர் எங்களோட பேசுகிறது போல, ஒரு மனிதன் முகமுகமாய் எங்களோட பேசி எங்களை அள்ளி அணைத்துக் கொள்ளுவது போல, எங்களை ஆதரிப்பது போல, எங்களை தேற்றரவு செய்வது போல இருக்கிறது என்று சொல்லுகிறீர்களே, இந்த அற்புதமான வார்த்தைகள் எல்லாம் நிச்சயமாய் வெறுமையாய் திரும்பாது. இது கர்த்தருடைய வார்த்தைகள், கர்த்தரால் அனுப்பப்படுகிற வார்த்தைகள். நிச்சயமாய் அது அவர் அனுப்பின காரியம் வாய்க்கும்படி செய்யும். 12ஆம் வசனத்திலே சொல்லப்பட்டபடி நீங்களும் உங்கள் பிள்ளைகளுமாய் மகிழ்ச்சியாய் புறப்பட்டு சமாதானமாய் கொண்டு போகப்படுவீர்கள். மைட்டி காட், நீங்கள் மகிழ்ச்சியாய் புறப்பட்டு, ஐயா எங்கிருந்து புறப்படுவோம்னு கேட்கிறீங்களா? எத்தனை உபத்திரவங்கள், பாடுகள், கண்ணிகளும் நெருக்கங்களிலும் இருந்தீர்களோ அங்கே இருந்து நீங்கள் மகிழ்ச்சியாய் புறப்படுவீர்கள். எங்கே அகைப்பட்டு கொண்டோம் ஐயா, இதில் இருந்து தப்பித்து செல்லவே வழியே இல்லை. ஒருவேளை உங்கள் கடனும் கஷ்டமும் உங்கள் நஷ்டமும் உங்களுக்கு இருக்கிற பல்வேறு வட்டி பிரச்சனைகள் போன்ற பல்வேறு குழப்பங்கள் மத்தியிலும் இருந்து நீங்கள் மகிழ்ச்சியாய் புறப்படுவீர்கள், சமாதானமாய் கொண்டு போகப்படுவீர்கள். என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஒருவேளை நீங்கள் குடும்ப பிரச்சனைகள் போன்று அல்லது எத்தனையோ உபத்திரவங்களிலே அகப்பட்டு கொண்டு நீங்கள் கவலைப்பட்டு கண்ணீரோடும் கதறலோடும் இருந்து கொண்டிருக்கலாம். அங்கே இருந்து நீங்கள் நிச்சயமாய் மகிழ்ச்சியாய் புறப்படுவீர்கள். ஓ, என் வாழ்க்கையிலே நினைத்தது ஒன்றும் நடக்கவில்லை, என் வாழ்க்கையிலே நான் நம்பியிருந்தவைகள் எல்லாம் நடக்கவில்லை, என் வாழ்க்கையிலே நீண்ட நாளமாய் நான் எதிர்பார்த்திருந்த காரியங்கள் என் வாழ்க்கையிலே நடக்கவே இல்லை என்று நீங்கள் நினைத்துக் கொண்டிருக்கிற காரியங்களில் இருந்து மகிழ்ச்சியாய் புறப்பட்டு சமாதானமாய் கொண்டு போகப்படுவீர்கள். பாருங்கள், பர்வதங்களும் மலைகளும் உங்களுக்கு முன்பாக கம்பீரமாய் முழங்கி வெளியின் மரங்கள் எல்லாம் கைகொட்டும். என் அன்பு தேவ பிள்ளைகளே, பர்வதங்களைப் போல மலைகளைப் போல நாங்கள் கம்பீரமாய் இருக்கிறோம் என்று சொல்லுகிறவர்கள் எல்லாம் உயர்வும் உன்னதமாக மேன்மையாக இருக்கிறோம், எங்களுக்கு ஒரு குறைவும் இல்லை, நாங்கள் மிகுந்த உயர்வும் உன்னதமான நிலையிலே வாழுகிறோம் என்று சொல்லுகிறவர்கள் எல்லாம் உங்களை பார்த்து கைகொட்டி, உங்களை பார்த்து கம்பீரமாய் முழங்கி, ஓ உங்களை வரவேற்பார்கள். வெளியின் மரங்கள் எல்லாம் உங்களை பார்த்து ஒரு நாளிலே கைகொட்டும்.
ஓ, இப்படியாய் இருந்தவர்கள் இப்படியாய் மாறிவிட்டார்கள். ஐயா, இவர்கள் இனி வாழவே முடியாது என்று நினைத்தோம், ஆனால் இத்தனை பெரிய கிருபைகளை ஆசீர்வாதங்களை பெற்று விட்டார்களே. இவர்களும் இவர்கள் குழந்தைகளும் இவர்கள் பிள்ளைகளுமாய் குடும்பத்தோடு அழிந்து போவார்கள் என்று நினைத்தோமே. இவர்கள் இனி வாழ்வதற்கும் வளர்வதற்கும் மேன்மையடைவதற்கும் வழியே இல்லை என்று நினைத்தோமே. ஆனால் இவர்களா இப்படி வாழுகிறார்கள் என்று நினைக்கும் அளவிற்கு பாருங்கள், கர்த்தருடைய வார்த்தையே சொல்லுகிறது, உங்கள் முட்செடிக்கு பதிலாக தேவதாரு விருட்சம் முளைக்கும். ஐயா, காஞ்சொரிக்கு பதிலாக மிருது செடி எழும்பும். அது கர்த்தருக்கு கீர்த்தியும் நிர்மூலமாகாத நித்திய அடையாளமுமாயிருக்கும் என்று கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. என் அன்பு தேவ பிள்ளைகளே, நிச்சயமாக முட்செடி போன்று உங்களை சுற்றிலும் இருக்கிற உங்கள் பிள்ளைகளை, குடும்பத்தை சுற்றிலும் இருக்கிற சூழ்நிலைகள் நிச்சயமாய் மாறும். காஞ்சொரியாய் காணப்படுகிற இடங்களிலெல்லாம் மிருது செடி எழும்பும், தேவதாரு விருட்சங்கள் முளைக்கும். அது கர்த்தருக்கே உங்கள் மூலமாய், கர்த்தர் உங்களுக்கும் உங்கள் பிள்ளைகளுக்கும் செய்ய போகிற காரியங்கள் மூலமாய் அது கர்த்தருக்கே கீர்த்தியாகவும் நிர்மூலமாகாத நித்திய அடையாளமாகவும் இருக்கும். நீங்களும் உங்கள் பிள்ளைகளும் அப்படியாய் வாழ்ந்து சிறந்து வளர்ந்திருப்பீர்கள் என்பதிலே மாற்றமே இல்லை. நாம் இப்பொழுது ஜெபிப்போம். எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நன்றியோடு நோக்கி பார்க்கிறோம் சுவாமி. ஐயா, இந்த ஜெப வேளையிலே வந்திருக்கிற என் அன்பு சகோதர சகோதரிகள் ஒவ்வொருவருக்காகவும் ஜெபிக்கிறோம். இன்று என்ன நிலைமையில் இருந்தாலும் சரி, இவர்கள் என்ன கஷ்டங்கள், கடன்கள், துன்பங்கள், வேதனையிலே இருந்தாலும் சரி, எல்லாவற்றிலும் இருந்து மகிழ்ச்சியாய் புறப்பட்டு சமாதானமாய் கொண்டு போகப்படுகிற நல்ல நிலைமைகள் உண்டாகும்படியாய் ஜெபிக்கிறோம் சுவாமி. இவர்களுக்கு முன்பாக பர்வதங்கள் எல்லாம் கம்பீரமாய் முழங்கி, ஐயா, வெளியில் மரங்கள் கைகொட்டுவது போல இந்த உலகமே இவர்களை பார்த்து ஏளனமாய் எள்ளி நகையாடிய, கேவலமாய் நினைத்தவர்கள், குறைவாய் நினைத்தவர்களுக்கு மத்தியிலே என் தேவனாகிய கர்த்தர் உம்முடைய பிள்ளைகளை உயர்த்துவீராக. நன்றி செலுத்துகிறோம் ராஜா. அது உமக்கே கீர்த்தியாகவும் நிர்மூலமாகாத நித்திய அடையாளமாகவும் இருக்கும்படியாய் என் தேவனாகிய கர்த்தர் உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்தும்படியாய் ஜெபிக்கிறோம். நன்றி செலுத்துகிறோம் ராஜா. உம்முடைய வாயில் இருந்து புறப்படுகிற எந்த வசனமும் தகப்பனே அது வெறுமையாய் திரும்பாது என்று நாங்கள் விசுவாசிக்கிறோம். அந்த வசனத்திலே எழுதப்பட்ட, அது சொல்லப்பட்டதின் நோக்கம், அது அறிவிக்கப்பட்டதின் நோக்கம் நிறைவேறும்படியாய் அது நிச்சயமாய் காரியங்களை வாய்க்கச் செய்யும் என்று நம்புகிறோம். என் அன்பு சகோதர சகோதரிகளை அப்படியாய் என் தேவனாகிய கர்த்தர் ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்துவீராக. இவர்கள் நினைத்திருக்கிற நினைவுகள் படி அல்ல சுவாமி. ஐயா, பூமியை பார்க்கிலும் வானங்கள் எப்படி உயர்ந்திருக்கிறதோ அப்படியே எங்கள் நினைவுகளை காட்டிலும் உம்முடைய நினைவுகளும் உம்முடைய திட்டங்களும் உம்முடைய யோசனைகளும் எங்களையும் எங்கள் பிள்ளைகளையும் குறித்து நீர் வைத்திருக்கிற மகிமையான யோசனைகளும் திட்டங்களும் நிறைவேறும்படியாய் இந்த அதிகாலை ஜெபவேளையிலே தேவ சமூகத்தில் வந்திருக்கிற என் அன்பு சகோதர சகோதரிகள் ஒவ்வொரு பேரையும் ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்தும்படியாய் ஜெபிக்கிறோம். இவர்கள் உமக்கே நித்திய கீர்த்தியாகவும் புகழ்ச்சியாகவும் என் தேவனாகிய கர்த்தருக்கு நல்ல கிருபை உள்ள சாட்சிகளாய் மாறும்படியாய் அன்பு சகோதர சகோதரிகளையும் அவருடைய பிள்ளைகளையும் உயர்த்தும்படியாய் ஜெபிக்கிறோம். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்யுங்க, பாதுகாத்துக் கொள்ளுங்க சுவாமி. ஐயா, இந்த வாரம் சனி மற்றும் ஞாயிறு கிழமைகளிலே நடக்க போகிற அற்புதமான கூட்டங்கள் தூத்துக்குடி மாவட்டத்திலே, தூத்துக்குடியிலே அந்த காய்கனி மைதானத்திலே அந்த அற்புதமான கிரவுண்டில் நடக்க போகிற பேரின்ப பெருவிழாவிலே அடியேன் பேசுகிற அந்த 2 நாள் கூட்டங்களிலும் சனி ஞாயிறுகளிலே தேவ வல்லமை மிகுதியாய் அற்புதமாய் அதிசயமாய் வெளிப்படும்படியாய் அநேக ஆயிரங்கள் வந்து சுகத்தை, விடுதலையை, ரட்சிப்பை பெற்றுக்கொள்ளும்படியாய் நாங்கள் ஒரு கூட்டமாய் ஜெபிக்கிறோம் சுவாமி. கர்த்தர் பெரிய காரியங்களை செய்யும்படியாய் ஜெபிக்கிறோம். எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, உம்முடைய கிருபை உம்முடைய பிள்ளைகளை விட்டு விலகாமலும் ஐயா, உம்முடைய மேன்மை மகிமையும் கிருபையும் கீர்த்தியும் புகழ்ச்சியும் இவர்களையும் இவர்கள் பிள்ளைகளை விட்டு விலகாதபடி இவர்களை ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்தும்படியாய் ஜெபிக்கிறேன். உம்முடைய சமூகத்திலே ஒப்புக் கொடுக்கிறோம் சுவாமி. அன்பரும் ஆத்தும இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, ஆமேன், ஆமேன். என் அன்பு சகோதர சகோதரிகளே, நிச்சயமாய் கர்த்தர் உங்களை மேன்மைப்படுத்துவார். பாருங்கள், மணிப்பூரில் இருந்து 7 பெரிய பிரம்மாண்டமான கூட்டங்களை நடத்த கர்த்தர் கிருபை செய்தார். ஜெபித்த கொடுத்த உங்களை நிச்சயமாக கர்த்தர் நூறத்தனையான பலன்களை தந்து நிச்சயமாய் ஆசீர்வதிப்பார் என்பதிலே ஆச்சரியம் ஒன்றுமில்லை. ஆனாலும் அங்கே இருந்து நாங்கள் புறப்பட்டு மணிப்பூர், அதாவது பர்மா பார்டர்ல இருந்து அப்படியே நாங்கள் சைனா பார்டருக்கு சிக்கிம் வந்து பல மாநிலங்களை கடந்து, அது மாத்திரமல்ல பீகார் வழியாக உத்தரப்பிரதேசம் மற்றும் பல்வேறு டெல்லி பட்டணங்களை கடந்து பாருங்கள் பஞ்சாப் வரைக்கும் சென்று பல்வேறு கூட்டங்களுக்கான ஆயத்தங்களை செய்து வருகிறோம். தேசம் எங்கிலும் காஷ்மீர் வரையும் சென்று வந்திருக்கிற இந்த ஊழியங்களுக்காக ஜெபிக்க தவறிவிடாதிருங்கள். நிச்சயமாகவே கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்துவார். நிச்சயமாக தொடர்ந்து இந்த அதிகாலை ஜெபங்களையும் இரவு ஜெபங்களையும் பாருங்கள். அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. கர்த்தர் நிச்சயமாய் உங்களை மேன்மைப்படுத்துவார்.